கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமது ஊழியத்தின் அடுத்த கட்டமாக சாட்சி புத்தகங்களை எழுத தேவன் கிருபை கொடுத்து வருகிறார். முதல் புத்தகமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரியதாழையில் உள்ள கிறிஸ்துவின் பாறை என்ற சபையின் போதகர் என் ராஜன் அவர்களின் சாட்சியை புத்தகமாக வெளியிட தேவன் கிருபை செய்திருக்கிறார். போதகர் ராஜன் அவர்கள் கத்தோலிக்க சபையிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர். வெறும் 4ஆம் வகுப்பை படித்திருந்தவர். இப்போது போதகராக இயேசுவுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி வருகிறார். நானும் கத்தோலிக்க சபையிலிருந்து வந்தவன் என்பதால் போதகரின் ஆத்தும பாரத்தை உணர்ந்து இந்த சாட்சி புத்தகத்தை தேவ சமூகத்தில் அமர்ந்து என்னால் எழுத முடிந்தது. 4ஆம் வகுப்பை படித்து உயர்ந்த போதகரின் அற்புத சாட்சி என்ற இந்த புத்தகத்தின் அச்சிடப்பட்ட பிரதி தேவைப்பட்டால் போதகர் ராஜன் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். இலவச PDF புத்தகத்திற்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். இன்னும் சில ஊழியர்களின் சாட்சிகளையும் புத்தகமாக வெளியிடும் ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறேன். குறிப்பாக அந்நிய வழிபாடுகளிலிருந்து விடுபட்டு ஊழியம் செய்கிறவர்களுக்காக எழுதி வருகிறேன். நீங்களும் இதுபோன்ற வழிபாடுகளிலிருந்து விடுதலை பெற்ற ஊழியக்காரராக இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். சாட்சி புத்தகங்களை இலவசமாகவே எழுதி கொடுக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.